Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் நம்மளோட பெஸ்ட்டு செல்லிங் கலெக்ஷனான Kanchipuram bridal tissue silk sarees, யார்கிட்டயுமே இல்லாத ஒரு புத்தம் புது நியூ டிசைன் நம்மளோட பொட்டிக்கில் லான்ச் பண்ணுறோம்.
இந்த கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பெஸ்ட்டு செல்லர்னு சொல்லலாம். Because இந்த கலெக்ஷனில் எவ்வளோ சாரீஸ் எவ்வளோ டிசைன்ஸ் கொண்டு வந்தாலும் அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். ஒரிஜினல் பட்டு சாரீ அப்படியே ரிப்ளிகா கொடுத்து உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொடுக்குற கலெக்ஷன் தான் இந்த கலெக்ஷன். மிஸ் பண்ணாதீங்க. சாரீ அவ்வளோ ஃபேப்லஸாக இருக்கும், மைண்ட் ப்ளோயிங்காக இருக்கும், உங்களால் நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ரிச் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு பட்டு சாரி.
இந்த
இந்த கலெக்ஷனோட ஃபர்ஸ்ட் கலர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய purple colour, gold with purple கலரில் சாரி ஃபுல்லாக மீனாக்கரி வீவிங்கில் ரொம்ப அழகான ஒரு ஃப்ளாரல் டிசைன். சாரியோட பார்டருமே உங்களுக்கு அழகான medium size border, both the side ரொம்ப ப்ரிட்டியான ஒரு மீடியம் சைஸ் பார்டர், எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன். சாரி எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். இதே கிராண்ட்னஸ் உங்களுக்கு நேரில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா 1% கூட உங்களுக்கு டவுட்டே வேணாம். எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் சாரி. நீங்கள் நம்பி கண்ணை மூடிட்டு வாங்கலாம். நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட கலெக்ஷனோட ரிவ்யூஸும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ லாஸ்ட்டில் நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சாரி, நீங்கள் நம்பவே முடியாது. ரியல் பட்டு சாரி ஒர்த் ஆஃப் 15,000 20,000க்கு நம்ம வாங்குகிறோம் இல்லையா, அதே லுக்கில் இருக்கும் இந்த சாரீஸ்.
அண்ட் எஸ்பெஷலி
எஸ்பெஷலி இந்த டிசைன் யார்கிட்டயுமே கிடையாது. நீங்கள் எங்கே செக் பண்ணாலும் உங்களுக்கு இந்த டிசைன் கிடைக்காது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட பொட்டிக்கில் தான் போடுறோம். அழகான சாரி மிஸ் பண்ணாதீங்க, கண்ணை மூடிட்டு நீங்கள் வாங்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸும் சரி, ரிச் வைஸும் சரி, செம்ம ஃபேப்லஸாக இருக்கும். எல்லா கலர்ஸுமே செம்ம சூப்பரான கலர்ஸ் கொண்டு வந்திருக்கும். நெக்ஸ்ட் கலர் ரொம்ப அழகான பிங்க் கலர். இந்த சாரீஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டு வித் அழகான பிங்க் கலரில் உங்களுக்கு டுவெல் ஷேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாரி நீங்கள் ஒன் ப்ளீட்டில் ட்ரை பண்ணுறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், ப்ளீட்ஸ் எடுத்து ட்ரை பண்ணுறதுக்கும் அழகாக இருக்கும், ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு பாடி ஹக்கிங் சாரி. ஸோ எல்லா ட்ரெடிஷ்னல் கலரும் இந்த கேட்லாகில் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரிட்டியான மெரூன் கலர். நம்ம லாஸ்ட்டாக போட்ட ஒரு 3-4 டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைன்லேயே உங்களுக்கு பார்டர் மட்டும் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் லான்ச் பண்ணியிருந்தோம். பட் இந்த சாரி உங்களுக்கு சாரி ஃபுல்லாகவே டிசைன்ஸ் வரும். சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸுமே ரொம்ப கிராண்டாக இருக்கும், எக்ஸ்ட்ரானரி லுக்கில் இருக்கும். நம்பி வாங்குங்க, டெஃபினட்டாக எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக ரிவ்யூ பண்ணுவீங்க. அண்ட் இந்த சாரீஸோட ப்ரைஸ் மார்க்கெட்டில் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத ஒரு price point, just for 1380, free shipping all over India. கண்ணை மூடிட்டு வாங்குங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி.
நீங்கள் இந்த சாரியை ட்ரேப் பண்ணியிருக்கும் போது அத்தனை பேரும் கண்டிப்பாக இந்த சாரீஸோட ப்ரைஸை கேட்பாங்க. அந்த ப்ரைஸ் பாயிண்ட்டை கேட்ட உடனே டெஃபினட்டாக அவங்களால நம்ப முடியாது, அந்த அளவுக்கு இந்த சாரீஸோட ப்ரைஸ் இருக்கும். 1380 ஃப்ரீ ஷிப்பிங், யார்கிட்டையுமே கிடைக்காத ஒரு ப்ரைஸ் பாயிண்ட். புத்தம் புது நியூ அரைவல், அழகான 4 கலர்ஸில் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. யூனிஃபார்ம் ஆர்டர்ஸும் அவைலபிளாக இருக்குது. பல்க் ஆர்டர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். பெஸ்ட்டு ப்ரைஸ் பெஸ்ட்டு குவாலிட்டி நம்மளோட பொட்டிக்கில் மட்டுமே. மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஃபேபுலஸான வண்டர்ஃபுல்லான collection just for 1380, free shipping all over India. அழகு 4 கலர்ஸ், எந்த கலர் வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Keep supporting. Thank you.